திருக்கார்த்திகை தீபமானது வரக்கூடிய 3ஆம் தேதி 12வது மாதம் 2025 புதன்கிழமை உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்து பெருமக்களால் கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த கார்த்திகை தீபம் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய சிவபெருமான் பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் பார்த்தோம் அப்படின்னா யார் பெரியவர் என்ற அகம்பாவம் அளித்து ஜோதி ரூபமாக அக்னி ரூபமாக திருவண்ணாமலை என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலே எழுந்தருளி மக்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய நிகழ்வு நடந்த தினம் இந்த திருக்கார்த்திகை தினமாக கருதப்படுகின்றது. அதனாலே இந்த திருக்கார்த்திகையிலே பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை தீபம் என்பது மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாது ஆலயங்களிலே சொக்கப்பானை என்று கொளுத்துவார்கள். சொக்கன் என்றால் அப்பன் நம்மளுடைய சிவபெருமான், பனை என்றால் பனை மரம் என்ற அர்த்தம். அந்த பனை ஓலையை கட்டி அந்த சொக்கப்பானை என்று சொல்லக்கூடிய அந்த பனையை எரிப்பது நம்மளுடைய வழக்கம். அப்படி எரிக்கும் பொழுது அந்த ஜோதி ரூபமாக நம்மளுடைய சிவபெருமான் நம்மளுக்கெல்லாம் காட்சி தரார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலேயே நம்மளுடைய ஆலயங்களில் அன்றைக்கு அந்த சொக்கப்பானை கொளுத்தி வழிபடுவது நம்மளுடைய வழக்கம். அது மட்டுமல்லாது இல்லங்களிலும் பார்த்தோம் அப்படின்னா தீபங்களெல்லாம் ஏற்றி நாம் அந்த வீடை பார்த்தோம் அப்படின்னா ஜெகஜோதியாக நம்மளுடைய சிவபெருமானையும் இதர தெய்வங்களையும் அந்த வரவேற்று என்ன நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள்லாம் விலகி நம்மளுடைய வாழ்க்கையானது இன்பமயமாகவும் ஒளிமயமாகவும் ஆக்குவதற்கு இந்த கார்த்திகை மாதம் தீபப்பெருநாள் ஒரு நல்ல நாளாக கருதப்படுகின்றது.